வர வர நமக்கே பழனி வேலை பார்த்தா அவ்வளோ பாவமாக இருக்குது. அந்த அளவுக்கு வந்து ஏற்கனவே முன்னாடி இருந்து பாவமாக தான் இருக்கும், இப்போ இன்னமும் மோசமான நிலமை தான். சுகன்யா வந்து எதுக்கு இந்த அளவுக்கு ராட்சசியான ஒரு கேரக்டராக வந்து க்ரியேட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது நமக்கு ஒன்றும் புரியவும் இல்லை. அப்போ முதல்ல எட்டு வருஷத்துக்கு முன்னாடி அவங்க பாதியில் வந்து கல்யாணம் முடிஞ்சு திருப்பி ஒரே மாதத்தில் வந்தாங்கிறாங்களா, அதுவுமே வந்து அந்த கணவரால் இல்லை இவங்களால தான் அப்படிங்கிற மாதிரி கொண்டு வர போகிறாங்களா? இவங்க ஆரம்பத்துலேருந்து இந்த மாதிரி தான் ரொம்ப வந்து புரிஞ்சிக்காத விஷயங்கள் இருக்குன்னு நினைக்க போ நினைக்கிறதா, இல்லை இவங்கள்ட்ட ஒரு பொய்யான நம்பிக்கையை கொடுத்து என் தம்பிக்கு வந்து ஒரு நிறைய நாங்கள் பிஸ்னஸ் வச்சு தரப்போகிறோம் அப்படி இப்படிலாம் பேசி கூட்டு வந்த அந்த முத்துவேல் சக்திவேல் மேலே தப்புன்னு எடுத்துக்கிறதாங்கிறது தெரியல. இப்போ கோவப்பட்டு கொந்தளிச்சு என்ன என்கிட்ட பேச மாட்டீங்களா, என் கூட இருக்க மாட்டீங்களா, வீட்டுக்குள்ளே இருக்கிறது எனக்கு எவ்வளோ காண்டா இருக்குது தெரியுமா அப்படி இப்படின்னு என்னென்னவோ பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ வேலைக்கு அவர் போனார்னா இப்போ இந்த கடைக்கு வேலைக்கு போகாட்டி வேறு ஏதாவது வேலைக்கு போவார்ல, வேறு ஏதாவது வேலைக்கு போயிருந்தாலும் இதே மாதிரி காலைல போய்ட்டு ராத்திரி தானே வருவார். அப்போ என்ன செய்வாங்க அப்படிங்கிறது நமக்கு புரியல. இதில் அவர் கொரட்டை விடுறாருங்கிறதுக்கும் வந்து கோவமாக பேசி கத்த ஆரம்பிக்க இதை வெளில வந்த சரவணன் கேட்டுறாரு. அவர் தண்ணி பிடிக்க வந்தார், அவர் இதெல்லாம் கேட்டுறாரு, ஏதோ பிரச்சனை இருக்குங்கிறது அவருக்கு புரியுது. இதுக்கு நடுவில் வந்து ஒரு அழகான ரொமான்ஸ் காட்சியாக வந்து இப்போ செந்தில் அதுக்கு முன்னாடி ரொமான்ஸுக்கு முன்னாடி வந்து செந்தில் வந்து அவங்க மாமனார் தூங்கிட்டாரான்னு பார்த்து போர்வையெல்லாம் போத்திட்டு வர அவர் அதை பார்த்துட்டு இருக்காரு, எதுவும் சொல்லலை. இதுக்கு நடுவில் நான் வந்து வரத்துக்கு இன்றைக்கி வரமாட்டேன், அண்ணன் கூட தங்க போகிறேன்னு வந்து ராஜிக்கு கதிர் மெசேஜ் அனுப்ப உடனே அவங்க உடனே திருப்பி அவங்க ரிப்ளை அனுப்புகிறாங்க. அவங்க ரிப்ளை அனுப்பி என்ன கேட்குறாங்க அப்படின்னா வந்து மனசுக்குள்ளே கோவமாகி என்ன இவ்வளோ திமிராயிடுச்சு உனக்கு, நம்மகிட்ட எப்போ சொல்கிறான் பாரு அப்படின்னா அவர் உடனே ஃபோட்டோ அந்த வா வாலெட் வாங்கி கொடுத்த ஃபோட்டோ எடுத்து அனுப்பி நீ வாங்கி கொடுத்ததான் வச்சிருக்கேன்லாம் சொல்ல உடனே அவங்க சந்தோஷமாயிடுறாங்க. அப்படியே மாற்றி மாற்றி க மெசேஜ் அனுப்பிக்க அப்புறமா கால் பண்ணி பேச அவங்க ரெண்டு பேத்துக்குள்ள இருந்த ஒரு நெருக்கம் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக அதிகரிக்கிறத பார்க்க முடியுது. அதுக்கப்புறமா வந்து சைக்கிளில் ஒன்றா போகும்பொழுதும் அடுத்த நாள் காலையில் சைக்கிள் வந்து பஞ்சரான உடனே நம்ம புது பைக் வாங்கிடலாம், டவுன் பேமெண்ட் கட்டி வாங்கிடலாம் காசு சேர்த்து வச்சு அப்படின்னா, இல்லை எங்கள் அண்ணனுங்கெல்லாம் கையில் வண்டி இல்லாமல் இருக்கும்போது நான் வாங்கினா நல்லா இருக்காதுங்கிறாரு இவர். அதாவது அவங்களுக்குன்னு சொந்தமாக வண்டி இல்லாத போது உடனே இவர் என்ன சொல்கிறாங்க, இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஆமாம் எனக்குன்னு தண்ணி தனி வண்டி வேணாம், ஏன்னா வந்து மயிலக்கா அப்புறம் மீனாக்காக்கெலாம் இல்லை அப்படிங்கிறாங்க. ரொம்ப நல்லவங்களா ரெண்டு பேர் இருக்காங்க. இதுக்கு நடுவில் சரவணன் நடந்து வர தூங்கிட்டே வழி வழியிறாரு. இப்போ கடையில் ஃபுல்லாக தூங்காமல் ஒழுங்காக தூங்காமலாம் பாவமாக பழனிவேல் அவர்கிட்ட உனக்கும் அத்தைக்கும் எதுவும் பிரச்சனையானு சரவணன் கேட்கறதோட எனக்கு எபிசோட் முடியுது. நீங்கள் என்ன நினைச்சிங்கிறத சொல்லுங்கள். Thank you.